ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி இன்று திங்கட்கிழமை மீண்டும் ஒரு புதிய வாரத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த புதிய வாரம் வழிபாட்டு வாரமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் கடந்த சனி ஞாயிறு இந்த 2 நாட்களிலுமே அதிகமான வழிபாட்டு நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. நிறைய கட்சி தலைவர்கள், அது மாதிரி கட்சி உறுப்பினர்கள் அதிகமாக வழிபாடுகளில் ஈடுபடக்கூடிய வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்த்து நிறைய பேர் இந்த வழிபாட்டு அந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வத்தோடு ஈடுபட்டதை பார்க்கக்கூடியதா இருந்தது. ஒன்று, ranil wickramasinghe ஜனாதிபதி அனுராதபுர விகாரைக்கு போகிறார். அதுபோல பிரதமர் தினேஷ் குணவர்தன அவிசாவளையில இருக்கக்கூடிய விகாரைக்கு போகிறார். அதுபோல டலஸ் அழகப்பெரும ஜனாதிபதி தேர்தலில் இறங்கியவர், அவரும் அவருடைய குழுவோடு அவர் கொஞ்சம் ஒரு படி மேல போய் விகாரைகள் மாத்திரமல்ல பள்ளிவாசல்களுக்கும் போய் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டதை பார்க்கக்கூடியதா இருந்தது. இந்த பிரார்த்தனைகளுக்கு பிறகு பலரும் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். பொதுவாக முன்பெல்லாம் மஹிந்த ராஜபக்ச இந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக விகாரைகளுக்கு போவதும் அங்கு ஊடக சந்திப்புகளை நடத்துவதும் வழக்கமாக இருந்தது. இப்போ அநேகமான அரசியல் தலைவர்கள் இப்படி விகாரைகளுக்கு போய் அதுபோல பள்ளிவாசல்களுக்கு போய் ஊடக சந்திப்புகளை நடத்தி ஒரு வாரமாகவே இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. முதல்ல நாங்க டலஸ் அழகப்பெரும அவருடனான அந்த குழுவினர் என்ன சொல்கிறார்கள், அனுராதபுரத்துக்கு அவர்கள் போயிருந்தார்கள். அதே போல சில பள்ளிவாசல்களுக்கு போய் துவா பிரார்த்தனைகள் கூட நடந்தது. கலாநிதி சன்ன ஜெயசுமனை கூட முன்னால நிற்கிறார், அவருக்காக துவா பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த ஒரு மௌலவி ஒருவரினுடைய வீடியோ ஒன்றை கூட நாங்க சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாகவே இருந்தது. டலஸ் அழகப்பெரும சொல்கிறார், தனக்கு இந்த பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அந்த தேர்தலின் போது வாக்களித்தவர்கள் இப்போது ஓரம் கட்டப்படுகிறார்கள். பலர் முக்கியமான பொறுப்புகளில் இருந்தார்கள். அந்த முக்கியமான பொறுப்புகளில் இருந்தவர்கள் எல்லாம் அந்த பொறுப்புகளிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். GL பீரிஸும் இந்த டலஸ் அழகப்பெருமவினுடைய குழுவில் தான் இப்போது இருக்கிறார். அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னவென்றால், தற்போது அவசர கால சட்டத்தை நீக்கப் போவதாக சொல்லுகிறார்கள், ஆனால் பயங்கரவாத சட்டம் நீடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசந்த முதலிகே, அதாவது அனைத்து பல்கலைக்கழக ஒன்றியத்தினுடைய வசந்த முதலிகே இப்ப கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். இவரை 3 மாத காலத்துக்கு 90 நாட்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது தடுத்து வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. இவரை இப்படி கைது செய்வதற்கு என்ன தேவை, இதில் என்ன பயங்கரவாதம் இருக்கிறது என்று சொல்லி GL Peiris அந்த ஊடகவியலாளரை சந்திக்கும் போது கேள்வி எழுப்பினார். அதே மாதிரி இன்னும் 2 வாரங்களில் இலங்கைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு உண்டு. சர்வதேச ரீதியாக மனித உரிமைகள் பேரவையில் ஜெனீவா கூட்டத்தொடர் ஆரம்பமாக போகிறது. IMF அதிகாரிகள் இலங்கைக்கு வருகிறார்கள். GSP+ சலுகை குறித்த பிரச்சனைகள் உண்டு. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த நடவடிக்கை உகந்த ஒன்றல்ல அப்படின்னு GL Peiris தெரிவிக்கிறார். அது மாதிரி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய வசந்த முதலிகே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலைமை தொடர்பாக பல்வேறுபட்ட தரப்பினரும் கேள்வி எழுப்புறாங்க. அதுல JVP வார இறுதியில ஒரு நிகழ்வு நடத்தி அதிலும் சொல்லப்பட்டிருந்தது இவருடைய இந்த பிரச்சனை. அது மாதிரி ஜோசப் ஸ்டாலின் வார இறுதியில ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தி இருந்தார்கள். அதுல அவங்க சொன்னது, வசந்த முதலிகே பயங்கரவாத தடை சட்டத்தில் கீழ் தடுத்து வைத்திருக்கிறார்கள். அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பா? இவங்க என்ன பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்படுறதுக்கான தேவை என்ன இருக்கிறது? இவர்களை இந்த அடக்குமுறையை உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி ஜோசப் ஸ்டாலின் அவர் தெரிவித்திருக்கிறார். ஐநாவினுடைய விசேட அறிக்கையாளராக இருக்கக்கூடிய மேரி லோல இதற்கு முதலும் இந்த அடக்குமுறை குறித்து குரல் எழுப்பிய ஒருவர், அவர் சொல்லுகிறார், ஜனாதிபதி கையெழுத்திட வேண்டாம் என்கிற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார். ஏனென்றால் இப்போ 72 மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வசந்த முதலிகே அடுத்து 90 நாட்கள் வரை தடுத்து வைக்கப்பட வேண்டும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில். அப்படி தடுத்து வைக்கப்படுவதாக இருந்தால் அதற்கு ஜனாதிபதி கையொப்பமிட வேண்டும். ஜனாதிபதியை கையொப்பமிட வேண்டாம் என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை ஐநாவினுடைய மேரி லோல விடுத்திருக்கிறார். அதே போல இப்படி கையெழுத்திடப்பட்டால் அது இலங்கையின் கருப்பு நாளாக அமையும் இலங்கைக்கு அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் வசந்த முதலிகேவினுடைய கைது தொடர்பாக குரல் எழுப்பியிருந்தார். இனி நாங்க அடுத்ததாக அவதானம் செலுத்த போறது ranil wickramasinghe அனுராதபுரையில் இருக்கக்கூடிய ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கிருந்த பிக்குகளை சந்தித்தார், வழிபாடுகளில் ஈடுபட்டார், அங்கிருந்த பொதுமக்களோடு உரையாடினார், சுமூகமாக உரையாடி புகைப்படங்களை எடுத்துக்கொண்டார். வெளிநாட்டவர்களோடு கூட அவர் அங்கிருந்து உரையாடியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுல முக்கியமாக இந்த நிகழ்வின் பிறகு ஒரு சந்திப்பு ஒன்று நடந்தது. மாகாண சபை, பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு இடையிலான ஒரு நிகழ்வு ஒன்று. அதில் ஜனாதிபதி ranil wickramasinghe உரை நிகழ்த்துகிறார். உரை நிகழ்த்தும் போது அவர் முக்கியமாக சொன்னது, வரப்போகிற பெரும்போகத்துக்கான நல்ல அறுவடை ஒன்றை எதிர்பார்க்கிறோம், அதுக்கு தேவையான உரத்தை இப்போதே விநியோகிக்க தொடங்கிவிட்டோம், ஆகவே தேவையான உரம் கிடைக்கிறது, எல்லோரிடமிருந்தும் நல்ல அறுவடை ஒன்றை எதிர்பார்க்கிறோம், நமக்கு இனி நாம் தான் உதவ வேண்டும், நமக்கு இனி வெளியிலிருந்து யாரும் வந்து உதவ மாட்டார்கள். ஏற்கனவே இந்தியா உதவி வழங்கி இருக்கிறது, 3 பில்லியன் வழங்கி இருக்கிறது, அமெரிக்கா உதவி இருக்கிறது, அது மாதிரி உலக வங்கி உதவி இருக்கிறது, ஏனைய நாடுகளும் உதவி வழங்கி இருக்கிற சூழ்நிலையில் இனி நாம் தான் நமக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ranil wickramasinghe உரை நிகழ்த்தும் போது சொன்னார். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கிராம மட்டத்திலிருந்து நாம் அந்த விவசாய பயிற்சிகளை கண்காணிக்க வேண்டும். கிராம சேவகர்கள் இருக்கிறார்கள், சமுர்த்தி அதிகாரிகள் இருக்கிறார்கள். இது போல ஒரு கிராம சேவகர் பிரிவுக்கு 9 அரசு அதிகாரிகள் செயற்படுகிறார்கள். இந்த 9 பேரும் இணைந்தாலே போதும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த பயிற்சிகளை மேம்படுத்துவதற்கு உடனடியாக கவனம் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். அதாவது பணியாற்ற முடிந்தால் பணியாற்றுங்கள், இல்லை என்றால் வெளியேறிவிடுங்கள். சும்மா இருந்தால் இனி உணவளிக்க முடியாது, சும்மா இருந்தால் நீங்க வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி ranil wickramasinghe அந்த நிகழ்வில் உரையாற்றும்போது சொல்லுகிறார். சும்மா கொடுப்பதற்கு இனி நாம் தயாராக கொடுக்கவும் நம்மால் முடியாது. இனி நானும் எந்த பணியும் செய்யாமல் வெறுமனே இருந்துவிட முடியாது. அப்படி நாட்டை முன்னேற்றாமல் நான் இருந்தால் என்னையும் வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ranil wickramasinghe அந்த நிகழ்வில் உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். அதுபோல இனிமேல் பாரம்பரிய அரசியலுக்கு இடமில்லை, மக்கள் தீர்வை கேட்கிறார்கள், அந்த தீர்வை தான் நாம் கொடுக்க வேண்டும். இப்படி கட்சிகளாக பிரிந்து செயற்பட முடியாது, இனி எல்லோரும் ஒன்றாக ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னவர் ஒரு பழைய வரலாறு ஒன்றையும் ஞாபகப்படுத்தினார். அந்த வரலாறு தான் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக DS Senanayake அவர்களை பரிந்துரைத்தது SWRD Bandaranaike. இப்போது அந்த கட்சியினரும் இங்கே கூட்டத்தில் இருக்கிறார்கள். அதே போல இந்த கட்சியினுடைய ஆரம்பத்தில் முக்கியமான உறுப்பினராக கட்சி ஆரம்ப நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் DA Rajapaksa, ராஜபக்சகளினுடைய தந்தை DA Rajapaksa. ஆகவே அவரும் ஐக்கிய தேசிய கட்சியில் பயணத்தை ஆரம்பித்தவர். ஐக்கிய தேசிய கட்சி என்பது ஒரு நீரூற்று போல, இப்படி நான் சொல்வது எல்லோரையும் மீண்டும் வந்து ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்வதற்கு அல்ல, எல்லோரும் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ranil wickramasinghe அந்த நிகழ்வில் உரையாற்றும் போது ஒரு பழைய வரலாற்றையும் ஞாபகப்படுத்தி இருந்தார். ஆகவே இப்போது மக்கள் பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைக்கிறது, உரம் கிடைக்க தொடங்கி இருக்கிறது. நம்முடைய அதிக அவதானம் இப்போது பெரும்போகத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி ranil wickramasinghe தெரிவித்திருந்தார். அதுக்கு பிறகு அவர் விகாரையிலிருந்து வெளியேறி மக்களை சந்தித்தார். மக்களை சந்தித்து அவர்களோடு நகைச்சுவையாக, வழக்கமான அவருடைய நகைச்சுவை பாணியிலேயே உரையாடி இருந்தார். அதுல ஒருவர் வந்து எங்களுக்கு யானை பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி, யானைகளால பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னபோது அதற்கு ranil wickramasinghe வழமையான அவருடைய நகைச்சுவை பாணியில் எனக்கும் யானையால் பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதற்கு நகைச்சுவையாக பதிலளித்து விட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறி இருந்தார். இனி அடுத்து நாங்க அவதானம் செலுத்த போறது, இப்படியே பிரதமர் தினேஷ் குணவர்தனவும் அவிசாவளையில் இருக்கக்கூடிய விகாரைக்கு போயிருந்தார். இப்படி எல்லோருமே விகாரைகளில் தான் அதிகமாக வார இறுதியை கழித்திருந்தார்கள். விகாரைக்கு போன பிரதமர் தினேஷ் குணவர்தன IMF அதிகாரிகளினுடைய வருகையை உறுதிப்படுத்தினார். இந்த வாரம் IMF அதிகாரிகள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள போகிற IMF அதிகாரிகள் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட போகிறார்கள். அதுல முக்கியமான ஒன்று, அதிகாரிகள் மட்டத்திலான ஒரு இணக்கப்பாடு ஒன்று எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுபோல இன்னும் சில முக்கியமான பேச்சுவார்த்தைகளும் இந்த வாரம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுல தினேஷ் குணவர்தன சொன்ன இன்னும் ஒரு விஷயம், IMF உதவிகள் கிடைக்க தொடங்கியதற்கு பிறகு பல்வேறுபட்ட நாடுகளும் IMF இணக்கப்பாட்டோடு இலங்கைக்கு உதவுவதற்கு ஏற்கனவே தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் சொல்லி தினேஷ் குணவர்தன அந்த ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவின் ஊடக சந்திப்பில் அவர் சொன்ன தகவல், அதுபோல தினேஷ் குணவர்தன சொன்ன தகவலையும் பார்த்து விட்டோம். இனி அடுத்ததாக நாம் அவதானம் செலுத்த போகிற விஷயம், முக்கியமான ஒன்று, அதாவது தேசிய மக்கள் சக்தி JVP-யினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஒரு பேரணி ஒன்று நடந்தது வார இறுதியில். அந்த பேரணி கடைசியாக நுகேகொடையில் தான் ஒன்று கூடியிருந்தார்கள். நுகேகொடையில் ஒன்று கூடியவர்கள் அங்கே கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுல முக்கியமான கோஷம் பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என்பதுதான். அனுரகுமார திசாநாயக்க இங்கு உரை நிகழ்த்தினார். அதன் போது அவர் சொன்னது, இந்த வாரம் இன்னும் ஒரு அமைச்சர் கூட்டம் பதவியேற்க போகிறார்கள். அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அமைச்சர் கூட்டம் ஒன்று இந்த வாரமும் பதவியேற்க போகிறார்கள் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருந்தார். தொடர்ந்து இந்த அரசாங்கம் அடக்குமுறையை கையாள்கிறது. ஆகவே இந்த அடக்குமுறை தொடர்ந்தால் இந்த கூட்டம் நுகேகுடையோடு மட்டுப்படுத்தப்படாது, தொடர்ந்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் அப்படின்றத அனுரகுமார திசாநாயக்க இந்த அரசாங்கத்துக்கு ஞாபகப்படுத்தி இருந்தார். ranil wickramasinghe தொடர்ச்சியாக ராஜபக்சேக்களை காப்பாற்றுகிற முயற்சியிலேயே இறங்கி கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கத்துல எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச காலையில 8 மணிக்கு கூட்டம் வைக்கிறார், 10 மணிக்கு வைக்கிறார், இரவு 12 மணிக்கும் கூட்டம் வைக்கிறார். அவருடைய கட்சி உறுப்பினர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான கூட்டமாகவே அது இருக்கிறது. ஏன்னா அந்த கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் பிரிந்து இந்த சர்வ கட்சி என்கிற இந்த அரசியல் அமைச்சு பதவிகளை ஏற்கப் போகிறார்கள் என்கிற ஒரு பேச்சு நிலவி கொண்டிருக்கிறது. அதுல இன்னும் ஒரு முக்கியமான ரகசியத்தையும் வெளிப்படுத்தினார். ராஜித சேனாரத்ன ஒரு குழுவினரோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு அனுரகுமார திசாநாயக்க அங்கு உரை நிகழ்த்தும் போது தெரிவித்திருந்தார். ஆகவே இறுதியாக அவருடைய உரையில் முக்கியமாக அழுத்தமாக சொல்லப்பட்ட விஷயம் பாராளுமன்றத்தை உடனடியாக கலைக்க வேண்டும் என்பதுதான். அதுபோல டெல்வின் சில்வாவும் இங்கு உரை நிகழ்த்தும் போது ஒரு விஷயம் சொன்னார். அதாவது இப்போது நாம் ஒரு சின்ன இடைவேளையில் இருக்கிறோம், இந்த நரகத்தில் ஒரு இடைவேளை கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த இடைவேளை மீண்டும் தொடரத்தான் போகிறது அப்படின்றத டெல்வின் சில்வா ஞாபகப்படுத்தினார். இனி நாங்க அடுத்து சுருக்கமான சில செய்திகளை பார்த்து செய்தி தொகுப்பை நிறைவு செய்ய போறோம் நண்பர்களே. இன்று டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி கோட்டாபய ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவினுடைய அந்த வரையப்பட்ட உருவப்படத்தோடு வெளியாகி இருந்தது. ரெண்டு பேருமே தொலைபேசியை காதில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன கதைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, ஜனாதிபதி ranil wickramasinghe கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பெடுத்து அவருடைய மீள் வருகை குறித்து விசாரித்திருக்கிறாராம். ஆனால் 24ஆம் தேதி ஏற்கனவே சொல்லப்பட்டது போல கோட்டாபய ராஜபக்ச இலங்கைக்கு திரும்ப போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரம் பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து வலியுறுத்தி சொல்லப்பட்ட விஷயங்களில் அந்த கோட்டாபயவினுடைய வருகையும் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மிக விரைவாக இலங்கைக்கு அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் 24ஆம் தேதி திரும்ப மாட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இந்த வாரம் வார இறுதியில் சிங்கள பத்திரிகை ஒன்றில் வெளியாகியிருந்த செய்தி, கோட்டாபய ராஜபக்சவினுடைய மிரிஹானையில் இருக்கக்கூடிய அந்த இல்லம், அந்த பகுதி முழுமையாக அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. பிரசன்ன ரணதுங்க பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஒரு கருத்தொன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். மீண்டும் இலங்கைக்கு திரும்பக்கூடிய கோட்டாபய ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி அரசியலில் ஈடுபட மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். இனி அடுத்து இன்னும் ஒரு செய்தி சுருக்கமாக, நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம், அதாவது மின் உற்பத்தி நிலையம் ஒன்று செயலிழந்து போயிருந்தது. அதனாலதான் இப்போது நாம் 3 மணி நேர மின்வெட்டை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் செயலிழந்து போன அந்த மின் உற்பத்தி இயந்திரத்தில் என்ன பிரச்சனை என்பதை கண்டறிவதற்கே இன்னும் 2-3 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது கண்டறியப்பட்டதுக்கு பிறகுதான் இன்னும் 2 வாரங்கள் ஆகும் அதை திருத்துவதற்கு. ஆகவே இப்போதைக்கு இந்த 3 மணி நேர மின்வெட்டு தொடரப்போகிறது. சில சந்தர்ப்பங்கள்ல அது இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நேற்றைய தினம் எல்லோருக்குமே அந்த எரிபொருள் விலையேற்றம் தொடர்பான அந்த சர்ப்ரைஸான விலையேற்றம் குறித்த செய்தி வந்திருக்கும். வழக்கமா 1ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் தான் விலை மாற்ற அறிவிப்பு வரும்னு சொன்னாங்க. ஆனா நேற்றைய தினம் 21ஆம் தேதியே மண்ணெண்ணெயினுடைய விலை அதிகரிப்பு குறித்த செய்தி வந்தது. 87 ரூபாவாக இருந்த மண்ணெண்ணெய் லீட்டரினுடைய விலை 253 ரூபாவால் அதிகரித்து இப்போ 340 ரூபாவாகி இருக்கிறது. ஆகவே மண்ணெண்ணெய் இன்றிலிருந்து 340 ரூபாவுக்கு ஒரு லிட்டர் விற்கப்பட இருக்கிறது. இந்த மண்ணெண்ணெயோடு சேர்த்து முட்டை தொடர்பாகவும் நாங்கள் கடந்த வாரத்துல இருந்து தொடர்ச்சியா பேசுறோம். நிறைய நண்பர்கள் அவங்களுடைய ஊர்கள்ல வந்து 65 ரூபாயிலிருந்து 70 ரூபாய் வரை கூட பல இடங்கள்ல முட்டை விற்பனையாகி கொண்டிருந்தது குறித்து சொல்லியிருந்தார்கள். அது அதிகமாக இந்த முட்டை வாங்க முடியாமல் போறதால நிறைய குழந்தைகள் போஷணை குறைபாடுள்ள புரோட்டீன் கிடைக்காத ஒரு நிலை உருவாகி இருப்பதையும் இலங்கையில் அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது. இதனால வர்த்தமானி ஒன்று வெளியாகி இருந்தது. உடனடியாக முட்டை விலை நிர்ணயம் குறித்த ஒரு வர்த்தமானி. இதுல வெள்ளை நிறத்திலான முட்டை 43 ரூபாவும், பிரவுன் கலர் அந்த முட்டை வந்து 45 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட வேண்டும் சொல்லி வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருந்தது. இந்த வர்த்தமானி அறிவித்தலோடு இந்த முட்டை விற்பனையாளர்கள் கொஞ்சம் வந்து பதட்டத்துக்குள்ளாயிட்டாங்க. அந்த விலைக்கு எப்படியுமே விற்பனை செய்ய முடியாது, அதனால நாங்க கடைகளை மூடி விடுகிறோம்னு சொல்லி சில இடங்கள்ல வந்து கடைகளை மூடிய சம்பவங்கள் கூட பதிவாகி இருந்தது. இந்த விலைக்கு அதிகமாக, அதாவது 43 ரூபாய் 45 ரூபாய் இந்த விலைக்கு அதிகமாக விற்பனை செய்பவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் கூட விதிக்கப்படலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முட்டை விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த விலைக்கு விற்பனை செய்வது சாத்தியமற்ற ஒன்று அப்படின்னு சொல்லி அவர்கள் இப்போது தெரிவித்திருக்கிறார்கள். முட்டையிலையும் பாருங்க, இந்த வெள்ளை முட்டை 43 ரூபாய், பிரவுன் கலர்னா 45 ரூபாய். இது கேஸ் போல தான். கேஸ்ல நீல நிற கேஸாக இருந்தால் ஒரு விலை, அது மஞ்சள் நிறமாக இருந்தால் இன்னும் ஒரு விலை என்ற மாதிரி இந்த விலைகள் வந்து நிறங்களின் அடிப்படையிலோ என்னவோ இந்த மாதிரி பிரிக்கப்படுறதையும் இலங்கையில பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி ஒன்று படிக்க கிடைத்திருந்தது இன்றைய தினம் ஒரு சிங்கள நாளிதழ் ஒன்றில். ஏற்கனவே நாம் மின்சார கட்டணத்தை செலுத்தாத அமைச்சர்கள் குறித்த செய்தி வெளியாகி இருந்ததை படித்திருக்கிறோம். இப்போது நீர் கட்டணத்தை செலுத்தாத அமைச்சர்கள் எம்பிக்கள் தொடர்பாக செய்தி வெளியாகிறது. கோடிக்கணக்கான ரூபாய் நீர் கட்டணம் செலுத்தப்படவில்லை என்று சொல்லுகிறார்கள். 60 எம்பி அமைச்சர்கள் உட்பட 60 பேர் இந்த மாதிரி நீர் கட்டணத்தை செலுத்தாததால நீர் விநியோகம் அவர்களுக்கு துண்டிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். துண்டிக்கப்பட்டால் நல்லதுதான், ஏனென்றால் அவர்கள் கட்டணம் செலுத்தவில்லை என்பதால். ஏற்கனவே மின்சார கட்டணத்தை செலுத்தாதவர்களுடைய மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் பல கருத்துக்களை முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இந்த வார இறுதியில் எரிசக்தி அமைச்சர் ஒரு அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தார். QR நடைமுறைக்கு அப்பால், QR நடைமுறைகளை பின்பற்றாமல் எரிபொருளை விநியோகித்த 12 எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகிப்பது தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகிறது என்கிற ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருந்தது. அதுபோல இந்த வார இறுதியில் வந்து 6 மில்லியன் பேர் இந்த QR நடைமுறையில் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக தங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த செய்தியோடு நாங்கள் இனி அடுத்து கார்ட்டூன் பகுதியை பார்த்து விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்காக கார்ட்டூன் பகுதியில் முதலாவதாக இந்த கார்ட்டூனை பாருங்க. தினமின பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூன். இந்த தொலைபேசி எந்த கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது SJB, ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய சின்னம். இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த போர்டு, அதாவது சர்வ கட்சி அரசு என்கிற போர்டு இருக்கிற பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சிலர் கொஞ்சம் பேர் கொஞ்சம் தொலைபேசி சின்னத்திலான அந்த உறுப்பினர்கள் யோசிக்கிறார்கள் போவதா இல்லையா என்று. சிலர் உறுதியாக நிற்கிறார்கள் போக மாட்டோம் என்று. சிலருக்கு இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்ன செய்வது அப்படின்னு சொல்லி. அது இன்றைய தினம் தினமின பத்திரிகையில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன். அடுத்து அத பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூனை பாருங்க. ஒரு பக்கம் முட்டைகளை அடுக்கி எடுத்துக்கொண்டு போகிற முட்டை வியாபாரிகள், இன்னும் ஒரு பக்கம் அந்த கெசட் வர்த்தமானி அறிவித்தல்களை எடுத்துக்கொண்டு போகிற ஜனாதிபதி. முட்டை குறித்து நாங்கள் அதிகமாக பேசிவிட்டோம். அடுத்து இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கக்கூடிய கார்ட்டூன் இது. பயங்கரவாத தடை சட்டம் என்கிற அந்த பெரிய குண்டு இருக்கிறது. அதுல வந்து நிறைய பேரினுடைய கால்கள் வந்து சங்கிலியால கட்டப்பட்டிருக்கு. முதல்ல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து ஒரு தமிழர், அது மாதிரி ஒரு முஸ்லீம். அடுத்ததாக இந்த ஆர்ப்பாட்டங்களை செய்யக்கூடியவர்களும் அதே சங்கிலியால் இப்போது கட்டப்படுகிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொல்லி டெய்லி மிரர் அவந்த ஆட்டிகலவினுடைய கார்ட்டூனை பிரசுரித்திருக்கிறது. அந்த கார்ட்டூனோடு நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம் நண்பர்களே. தொடர்ந்து செய்தி தொகுப்பு நேரலையில் சீனாவில் ரெட் அலர்ட், சிவப்பு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது குறித்தும் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் குறித்த ஒரு தகவலையும் நாங்கள் யூடியூப் நேரலையில் தொடர்ந்து பேச போகிறோம். இப்போ உங்களுக்கு ஃபேஸ்புக்கினுடைய காமெண்ட்ஸில் கிடைக்கக்கூடிய அந்த தொடுப்பினூடாக நீங்க யூடியூபில் நேரலையாக இணைந்து கொள்ள முடியும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன் நண்பர்களே. ஆகவே இப்போது யூடியூப் நேரலையோடு நாம் இணைந்து கொள்ளலாம்.
யூடியூபில் நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நாம் இன்றைய தினம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது சீனாவில். அந்த சிவப்பு எச்சரிக்கை எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக முதலில் பார்க்கலாம். ஐரோப்பாவின் பல்வேறுபட்ட நாடுகளில் தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரியும் வெப்பநிலை மிக மிக அதிகமாக இருந்தது. 40 டிகிரி செல்சியஸை விட வெப்பநிலை அதிகமாக ஐரோப்பாவில் பதிவாகி கொண்டிருந்தது. இதன் காரணமாக ஸ்பெயின், ஐக்கிய ராஜ்யம் போன்ற பல நாடுகள்ல பாதிப்பு இருந்தது. ஆயிரக்கணக்கானவர்கள் ஸ்பெயின்ல உயிரிழந்து போயிருந்தார்கள் இந்த அதிக வெப்பநிலை காரணமாக. ஐக்கிய ராஜ்யத்துல பாத்தீங்கன்னா பாதைகள்ல போடப்பட்ட தார் கூட உருகி போனது. ஹீத்ரூ விமான நிலையத்தினுடைய ஓடுபாதையே உருகி போகிற அளவுக்கு அங்கு வெப்பநிலை அதிகமாக இருந்தது. இந்த வெப்பநிலை இப்போது சீனாவிலும் அதிகமாக தொடங்கி இருக்கிறது. சீனாவிலும் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸை தொடப்போகிறது என்கிற ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் சீனாவில சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. சீனாவினுடைய பல மாகாணங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அதிக அவதானம் செலுத்தப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம் காடுகள் தீப்பற்றி எரிந்து விடக்கூடாது என்பதும், அதுபோல அங்கு நெற்பயிற்சிகைகள் பாதிக்கப்பட்டு மக்கள் இன்னும் அதிகமாக ஒரு உணவு பஞ்சத்தை நோக்கி தள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதில் அவர்கள் அதிக அவதானத்தோடு செயற்படுகிறார்கள். இப்போ இருக்கக்கூடிய இந்த அதிக வெப்பநிலை காரணமாக மக்கள் அதிகமாக குளிரூட்டிகளை பயன்படுத்துகிற சந்தர்ப்பங்கள் உருவாகி இருப்பதால மின்சாரத்தை சேமிக்கிறதுக்காக தொழிற்சாலைகள் கூட மூடப்பட்டு வரக்கூடிய நிலைமை சீனாவில் உருவாகி இருக்கிறது. சீனால பாத்தீங்கன்னா 61 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இது போல ஒரு கோடை காலத்தில் வெப்பநிலை அதிகமாக பதிவாகி இருக்கிறது. 61 ஆண்டுகளுக்கு பிறகு. ஐக்கிய ராச்சியத்திலும் அதே போலதான் 50 ஆண்டுகளை விட அதிகமான காலத்துக்கு பிறகு ஐக்கிய ராச்சியம் இது போல ஒரு வெப்பநிலையை பதிவு செய்திருந்தது. அதே மாதிரி சீனாவிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது. பருவநிலை மாற்றம் குறித்து அதிகமாக பேசப்படுகிற சந்தர்ப்பத்தில் இது போல உலகம் முழுவதும் வெப்பநிலையும் தொடர்ச்சியாக அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பு சீனாவிலே விவசாயத்தில் அதிகமான ஒரு தாக்கத்தை செலுத்தலாம், அறுவடைகளில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்கிற ஒரு நிலைமை இருக்கு. இப்போ அதன் காரணமாக அவங்க ஒரு திட்டத்தை வகுக்க போகிறார்கள். செயற்கையாக மழையை உருவாக்கக்கூடிய மேக விதைப்பு திட்டம்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இந்த மேக விதைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு சீனாவினுடைய அதிகாரிகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான வலைத்தளத்திலும் கூட இந்த செய்திகள் வெளியாகி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் நடக்க போகிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் இலங்கையில் நடத்தப்பட வேண்டியிருந்த நிலையில் பொருளாதார நெருக்கடி காரணமாக ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டிகளை துபாயில் நடத்துகிறார்கள். இது குறித்து விளையாட்டுத்துறை அமைச்சரே கவலை வெளியிட்டிருந்தார். இலங்கையில் நடத்தியிருக்க வேண்டுமானால் எதற்காக இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது என்பது தெரியவில்லைன்னு விளையாட்டுத்துறை அமைச்சரே கவலை தெரிவித்திருந்தார். அதுபோல பல்வேறுபட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் இது குறித்து கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஏன்னா இலங்கையில நடத்தப்பட்டிருந்தால் அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்திருப்பார்கள். அதுவும் முக்கியமாக இலங்கை இலங்கையில் ஆசிய கோப்பை நடைபெறுகிற போது இங்கே இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்றும் நடந்திருக்கும். ஆகவே அதிகமான பார்வையாளர்கள் வந்திருப்பார்கள். அதன் மூலமாக டாலர் வருவாயும் அதிகரித்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த போட்டிகள் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. 27ஆம் தேதி சனிக்கிழமை, வரப்போகிற சனிக்கிழமை முதலாவது போட்டி ஆரம்பமாக போகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் ஷஹீன் அப்ரிடி உபாதைக்குள்ளாகி இருக்கிறார். இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர் துஷ்மந்த சமீரவும் உபாதைக்குள்ளாகி இருப்பதால் போட்டிகளில் இவங்க இரண்டு பேரும் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆப்கானிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டியோடுதான் ஆசிய கோப்பை போட்டி ஆரம்பமாகும். அடுத்த 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதலாவது இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் நடக்க இருக்கிறது. அந்த தகவலோடு நாங்கள் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்கிறோம் நண்பர்களே. மீண்டும் நாளைய தினம் காலை 8 மணிக்கு செய்தி தொகுப்பு நேரலையில் சந்திப்போம்.